ரெனாட்டஸ் புரோக்கான் நிறுவனம் அதன் புது தயாரிப்பை அறிமுகம் செய்தது. விரிவாக்க திட்டங்களை அடுத்த 5 ஆண்டுக்கான வளர்ச்சி திட்டங்களையும் அறிவித்தது. ரெனாட்ஸ் குழுமத்தின் அங்கமான ரெனாட்டஸ் புரோக்கான் நிறுவனம் கோவையில் இன்று அதன் புது தயாரிப்பை அறிமுகம் செய்தது. கட்டுமான பொருட்கள் துறையில் ரெனகான் ஏஏசி பிளாக் போன்ற தனித்துவம் கொண்ட தயாரிப்பை அறிமுகம் செய்து இத்துறையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்திய இந்த நிறுவனம் தற்போது ஃபைபர் சிமெண்ட் போர்டு என்னும் அதன் புது தயாரிப்பையும் நிறுவனத்தின் அடுத்த இலக்குகள் குறித்தும் கோவையில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பகிர்ந்து கொண்டது. தற்போது நிறுவனம் வழக்கமான செங்கலுக்கு மாற்றாக ஏஏசி பிளாக் என்கின்ற தயாரிப்பையும் ரெனகான் ராபிட் வால் ரெடி மேட் சுவர் பகுதியையும் போன்ற பொருட்களையும் உருவாக்குகின்றது. பல்வேறு கட்டுமான கலவைகளையும் தளங்களின் டைல்ஸ்களை ஒட்ட பயன்படுத்தும் பசை ஆகியவற்றையும் உருவாக்குகின்றது. தற்போது ஃபைபர் சிமெண்ட் போர்டு என்னும் புது தயாரிப்பை இந்த நிறுவனம் அறிமுகம் செய்கின்றது. இதன் தனித்துவம் கொண்ட தன்மைகளால் இது வழக்கமான பிளைவுட் ஜிப்சம் போர்டுகள் மற்றும் கால்சியம் சிலிகேட் வகை போர்டுகளுக்கு ஒரு சிறந்த மாற்றாக அமையும். இந்த தயாரிப்பை கொண்டு முதல் 2 ஆண்டு காலத்தில் உள்நாட்டு சந்தையில் இதுபோன்ற பொருட்களுக்கு உள்ள 5 முதல் 8% இடத்தையும் கைப்பற்றவும், தெற்கு ஆசிய, மத்திய கிழக்கு நாடுகள் போன்ற சர்வதேச சந்தைகளுக்கு இதை ஏற்றுமதி செய்யவும் நிறுவனத்தால் திட்டமிடப்பட்டுள்ளது. விரிவாக்கத்தை பொறுத்தவரை ரெனாட்டஸ் புரோக்கான் நிறுவனம் அதன் ஏஏசி பிளாக் உற்பத்தி மையங்களை தென் இந்தியா, மகாராஷ்டிரா, ஒடிஷா ஆகிய பகுதிகளில் விரிவாக்கம் செய்கின்றது. அடுத்த 5 ஆண்டுகளில் 3 புது உற்பத்தி மையங்களை இந்தியாவின் பிற பகுதிகளில் அமைக்கவும், 2030க்குள் அதன் வருமானத்தை 350 கோடியிலிருந்து 1000 கோடி ரூபாயாக அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் வளர்ச்சியை மேலும் அதிகரிக்க நாடு முழுவதும் உள்ள அதன் டீலர்கள் மற்றும் விநியோகஸ்தாரர்கள் தொடர்புகளை அதிகரிக்க உள்ளது. 2028க்குள் இந்த நிறுவனத்தின் தயாரிப்புகளுக்கு அவசியமான பொருட்களை வழங்கவும் தொடர்புகளை மிக பலம் வாய்ந்ததாக மாற்றவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த நிறுவனத்தின் பொருட்கள் நாடு முழுவதும் கிடைக்கும்படி முயற்சிகள் எடுக்கப்படும்.